செந்தில் அண்ணா இருக்கீங்களா? இருக்கீங்களா செந்தில் அண்ணா?
ஆல்ரெடி நான் வாங்கிட்டேன் லைட்ரு. இல்ல, ரொம்ப நொந்து போயிருக்கா போல இருக்கு. சரி, ஓகே, கேக் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலா கொடுத்துருங்கடா இந்த சைடு. ஸோ welcome. என்னுடைய உடன்பிறப்புக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அவர் பேர் வந்து ஸ்ரீநாத் ஹரிஷ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லலாம்.
ஸ்ரீநாத்.
ஓகேவா? ரெடியா போலாமா?
போலாம்.
கைஸ், ரெடியா? Ready, 3 2 1.
Ready ready.
Happy birthday
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Hasan.
ஏய், இரு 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 இரு. வா. ஏய், நீ இப்படி வா, நீ அப்படி வா. இடுப்பு நல்லா வளைச்சு நெளிச்சு ஆடணும் கண்ட இடத்துல. Okay. Happy birthday to you, happy birthday
To you. Happy birthday to you. Happy birthday to
Harish,
happy birthday to you. Happy பிறந்த நாள் ஹரிஷே, உனக்கு பிறந்த நாள் ஹரிஷே, உனக்கு.
Harish உனக்கு பிறந்த நாள், ஹரிஷே அழகா பிறந்துட்டியே, நான் தான் உன் ஆண்டவா. ஹரிஷே உனக்கு பிறந்த நாள், ஹரிஷே உனக்கு பிறந்த நாள், ஹரிஷே அழகா பிறந்துட்டியே, இவனதான் உங்க ஹாப்பி பர்த்டே ஹரே. மாரியம்மா கோயிலுக்கு கோழு ஊத்த வரோம். ஓகே கைஸ், ஸோ வந்து இந்த மூணு கேலரியுமே சேர்ந்த மாதிரி ஒரு சாங் ஒன்று போலாமா?
போடுங்க.
ஸோ தேன்மொழி நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா? தேன்மொழி ப்ரோ, ப்ரோ பாட்டு ப்ரோ. தேன்மொழி ஸ்டார்ட் பண்றீங்களான்றது வந்து பாட்டுல ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஓகேவா? வாரணம் ஆயிரமா ப்ரோ?
ஆ.
ஏதோ ஒன்று என்னை ஈர்க்க, உங்களுக்கு வந்து சேர்க்க. பாடிட்டீங்களா? நான் அதை பாட மாட்டேன். ஓகே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே பாடியாச்சா?
சரி சரி.
மயக்கமா கலக்கமா பிரெக்னண்டா இருக்கா?
கமா.
சரி, ஓகே. வேணாம் மச்சான் வேணாம்.
பொண்ணு காதலே.
பாடியாச்சு.
35 பேர் இருக்காங்க.
குத்தாலத்து ஊத காத்து குத்தாடுது நேரம் பார்த்து, இப்போ சுதி ஏறுது தன்னால. அம்மாடி உன் ஆட்டம் பார்த்து நாடுற கூட சேர்ந்து. ஏதோ தோணுது, எதுவோ ஆகுது உன்னை பார்த்ததால. விடாது இந்த மோகம் தேகம் தொடாம தொட்டு சேரும். வராதுன்னு வந்தாச்சுன்னா தானே. கோடான கோடி ஆடி குடும்பம் விளையாடி, குஷியாகும் பாடி, அட இது போல ஒய்யாரி, சிங்காரி, கொடியேத்து, இது ரொட்ட கொஞ்சம் பாடி. நிலா அது வானத்து மேலே.
ஆகாதது.